நம்ம என்ன கத்துனாலும் கதறினாலும் அவன் எதையுமே கண்டுக்காமல் எனக்கு என்னன்னு பேசாமல் இருப்பாங்க. இப்போ திருதிருப்புன்னு வந்து சோதனை போடுறாங்களே, என்னவா இருக்கும்? சோதனை போடுறதெல்லாம் இருக்கட்டும், இந்த சில பொருட்கள்லாம் கைப்பற்றியிருக்காங்க இல்லை, கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா போல் கோடிக்கணக்கான பொருள் கைப்பற்றியிருக்காங்க. இந்த கோடிக்கணக்கான பொருள் உண்மையிலேயே அமேசானுக்கு லாஸா? அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆர்டர் பண்ணவனுக்கு லாஸு, ஆர்டர் பண்ணவனுக்கு கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தான் பார்த்தியா, அவனுக்கு தான் லாஸு. அமேசான்காரனுக்கு பைசா நட்டம் கிடையாது. அவன் எப்பயும் போல் ரெகுலராக அவன் பிஸ்னஸ். இப்பயும் அமேசானில் போய் ஆர்டர் போடுங்க, ஆர்டர் போடுவோம். அவன் எடுப்பான், அக்செப்ட் பண்ணுவான், கேஷை வாங்கி வச்சுப்பான். வாங்கி வச்சுக்கிட்டா கூட அவன் கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டான், அவனோட கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டான். இந்த பக்கம் வாங்கி வச்சுட்டு பொருள் டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் அங்கேயும் கொடுப்பான். இங்கேயும் பேமெண்ட்டு ஸ்டாப்பு, அங்கேயும் பேமெண்ட்டு ஸ்டாப்பு. எப்படி பார்த்தாலும் அமேசான் பிஸ்னஸ் சக்ஸஸ் தான். அமேசானில் கேவலமான ப்ராடக்ட் விற்கிறாங்கப்பா. அவங்க விற்கிற 10 பொருளில் 8 பொருள் வந்து மட்டமான பொருள். இதை கேட்டோடனே கன்சியூமர்ஸ் எல்லாம் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. நம்ம வாடிக்கையாளர் நாங்கள் ஷாக்கானோம். எதுக்கு தெரியுமா ஷாக்கானோம்? இதையே நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியாடா? அவன் ரொம்ப வருஷமாக இதைத்தாண்டா பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒன்றும் இல்லை, நீ ப்ராடக்ட்டு மட்டமாக போடுற, டூப்ளிகேட் ப்ராடக்ட்டு போடுற, தரமில்லாத ப்ராடக்ட்டு போடுற, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. எனக்கு ஒரு ப்ராடக்ட்டு பிடிக்கல, அதாவது நான் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்டுக்கும் எனக்கு வந்த ப்ராடக்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ண பார்த்தா அவன் நம்மளை வந்து அந்த ப்ராடக்டை தலையெழுத்தேன்னு சொல்லி வச்சுக்க வைப்பான். உண்மையில் எடுத்துக்கவே மாட்டான். அந்த பாலிசியே எங்கள்கிட்ட கிடையாது. ரிட்டர்ன் போடுற ஆப்ஷன் கஸ்டமர் கேருக்கு ஃபோனை போட்டு அவன்கிட்ட கெஞ்சி கதறி எப்படி அவன் என்னமோ நமக்கு இனாமாக கொடுத்த மாதிரியும் அந்த இனாமாக கொடுத்த பொருளை நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணுற மாதிரியும் அவன் பிஹேவ் பண்ணுவான். அவன்கிட்ட அவ்வளவு கெஞ்சணும் கதறணும். முக்கால்வாசி பேர் வேறு வழி இல்லாமல் வந்த ப்ராடக்டை வச்சுக்கிட்டு வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. உண்மையிலே சார், பல்லு விளக்குற பேஸ்ட்டு போட்டால் எலி பேஸ்ட்டை கொண்டாந்து கொடுப்பான். நடந்திருக்குதெல்லாம். ஃபோனை ஆர்டரை போட்டு செங்கலை பார்சல் பண்ண பையதானே அவன். ஆனால் அப்பையெல்லாம் பேசாமல் இருந்து போட்டு திருதிருப்புன்னு இப்போ வந்து செக் பண்ணுறான்னா இல்லை, அது என்ன காரணம் இல்லை, இப்போ செக் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க செக் பண்ணதுக்கப்புறம் அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டு இந்த ஆன்லைனில் பண்ணுறவங்கெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் திருந்தி மக்களுக்கு நல்ல ப்ராடக்ட் அனுப்ப போகிறாங்களா என்ன? இல்லை இவங்களும் ரெகுலராக சோதனையை போட்டு நமக்கு எல்லாம் ஒழுங்காக வருதான்னு செக் பண்ண போகிறாங்களா என்ன? ஒரு இளவும் கிடையாது. ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்டு டீலிங்கு ரூட்டு மாதிரி போயிருக்கு, ஒத்து வராமல் நின்றுருக்கு. அது ஒத்து வர்றதுக்கான ஒரு முயற்சிகளாகத்தான் இப்போ இறங்கி பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் பிடிச்சது 36 லட்ச ரூபாய்க்கு பிடிச்சிருக்காங்க. அது என்ன பிடிச்சிருக்காங்கன்னா, வாட்டர் பாட்டிலு, டிஃபன் பாக்ஸு, இன்னும் 2-3 ஐட்டம் இந்த மாதிரி. டெல்லியில் என்ன பிடிச்சிருக்காங்க தெரியுமா? எல்லா ஊர்லேயும் ஆல் ஓவர் இந்தியா வந்து இவங்க சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு. டெல்லியில் 7000 வாட்ரு ஹீட்ரு, அது இல்லாமல் ஒரு 4000 மிக்சர், எலக்ட்ரிக் மிக்சர், இன்னும் லோட்டு லோசுக்கு எல்லாத்தையும் பிடிச்சி இது அத்தனையுமே தரமில்லாத ப்ராடக்ட்டு. ஐயா, அவன் விற்கிறது பூராவுமே தரமில்லாத ப்ராடக்ட்டு தான். ஆக்சுவலி அமேசான் எதையும் விற்கலன்னு வைங்கள, அமேசான் இன்னொருத்தன்ட்ட வாங்கி நம்மள்கிட்ட கொடுக்குது. கைமாற்றி ஒரு ஏஜென்ட்டு தானே அவன். அவங்க எவன் விற்கிறானோ அவனை போய் தான் நியாயமாக பிடிக்கணும். அமேசான் ஒன்று இதுக்கு வந்து அவன் தெளிவாகவே போட்டிருப்பான், இந்த பொருளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ ஆர்டர் பண்ணுற, அவன் அனுப்பி வைக்கிறான், இடையில எடுத்துகிட்டு வர ஒரு ஜஸ்ட்டு ஒரு போஸ்ட்மேன் சொல்லுவாங்க இல்லை, அவ்வளவுதான் நான், அதுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப தெளிவாகவே இருக்கான். இப்போ அமேசானில் ப்ராடக்ட்டு சீஸ் பண்ணதுனால அமேசானுக்கு நட்டமானு கேட்டிங்கன்னா அமேசானுக்கு நட்டம் கிடையாது. ஏன்னா ஒன்று அவன் காசை வாங்கிட்டு ப்ராடக்டை போட்டிருப்பான், இல்லாட்டி காசே கொடுக்காம ப்ராடக்டை வாங்கியிருப்பான். இப்போ காசு கொடுத்தவன் அமேசானை கேட்பான், பொருளை கொடுத்தவனும் அமேசானை கேட்பான். அவன் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவான், எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைப்பா, ஓம் பொருள் உனக்கு பிரச்சனை, நீ தரமுள்ள ப்ராடக்ட் அமைச்சிருக்கணும்னு அவன் சொல்லுவான். இன்னொருத்தன் கன்சியூமர்கிட்ட கேட்டான்னா அழகாக அவன் வச்சுட்டு போயிடுவான், சார் உங்கள் ப்ராடக்ட் ஹோலில் இருக்குது, ப்ராடக்ட்டு தரமில்லாத ப்ராடக்டா சார், அதனால் கொஞ்சம் ஹோல். இதுதான் அமேசான் சொல்கிற பதிலாக இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இப்போ இந்த 36 லட்ச ரூபாய் அமேசான் கையில் காசு போட்டால் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறியா? இல்லை மாட்டில் கோடிக்கணக்கான பொருள், ஒரு பேச்சு, கோடிக்கணக்கான பொருள் ஆல் ஓவர் இந்தியா பூரா, இதெல்லாம் அவன் கை காசு போட்டால் வாங்கியிருப்பேன்? கிடையவே கிடையாது. ஆனால் அமேசானாச்சு ஏதோ ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறப்ப நமக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்றான். இதில் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம் இருக்குது. பல பேர் பணத்தை பறி கொடுத்துட்டு எங்கே போய் இதை கேட்குறது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அதாவது ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான வெப்சைட் மாதிரியே இருக்கா, அதை பார்க்குறப்ப நம்பி ஏமாந்துருவாங்க. டே இது பெரிய ஃபாரின் கம்பெனி வாங்க, ஆர்டர் பண்ணுற வரையும் அழகாக நம்ம கூடயே வருவான். ப்ராடக்டை பையன்னு சொல்லி பேமெண்ட்டை நீ பண்ணிட்டியோ இல்லையோ, பொசுக்குன்னு பூதம் மாதிரி காணாமல் போயிடுவான். அதுக்கப்புறம் அந்த காசு கிடையாது, எங்கேயும் வராது, நம்ம யார்ட்டையும் எங்கேயும் போய் கேட்க முடியாது. இந்த மாதிரியும் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இவன் இப்போ என்னென்னா அமேசானு போக முடியாது, ஏன்னா அவனுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் தேவைப்படுது. அவன் ஏதாவது ஒன்று பண்ணி மேனேஜ் பண்ணி போயிட்டு இருக்கான். இந்த மாதிரி சைட்டுக்கெல்லாம் ரெகுலர் கஸ்டமர் இல்லை, ஒரு டைம் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் அந்த பக்கம் அவன் திரும்பி பார்க்க மாட்டான். இன்னும் சொல்லப்போனால் ஏமாந்தவே நான் இதில் ஏமாந்தேன்னு சொல்லிட்டு நம்மளை எச்சரிக்கையும் பண்ண மாட்டான். நான் ஏமாந்தல, எல்லோரும் ஏமாறட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இதுவும் நடக்குது. இப்போது பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க.
ஆனால் இதை எதையுமே ரெகுலராக பண்ணாதான் ஏதாச்சும் வந்து சேஞ்சு வரும். அதாவது நமக்கு நல்லதுக்காக பண்ணுறேன்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஏன் நல்லதுக்காக நீ பண்ணுறது ஒரே ஒரு டைம் பண்ணிவிட்டு நீ மாட்டுக்கு ஓடிட்டேன்னா அடுத்த முறை அவனை யாரா ஃபாலோ பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கும். இவங்க ரெகுலராக பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியாது.